வணக்கம். மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம் Kudumiyanmalai வழங்கும் தினமொரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காணவிருப்பது மைக்கோரைசா பூஞ்சான உயிர் உரம். வேர் உட்பூசணம் அல்லது மைக்கோரைசா என்பது பூசண வகையைச் சேர்ந்த ஒரு நுண்ணுயிர் உரமாகும். ஆர்பஸ்குலார் மைக்கோரைசா எனப்படும் இந்த வேர் உட்பூசணமானது பயிர்களுக்கு வறட்சியை தாங்கவல்ல திறனை அளித்து வறட்சியிலிருந்து பயிரை காப்பதோடு மட்டுமல்லாமல் அதன் வேர் வளர்ச்சிக்கு தேவையான மணிச்சத்தை அதிக அளவில் மண்ணிலிருந்து உறிஞ்சி பயிருக்கு கொடுக்கும் ஒரு சிறந்த பூஞ்சான நுண்ணுயிர் உரமாகும். இவ்வேர் உட்பூசணங்கள் பயிர்களின் வேர்களில் இருந்து கொண்டு பயிர்களின் வளர்ச்சிக்கு தேவையான மணிசத்து, கந்தகம், துத்தநாகம் மற்றும் சுண்ணாம்புச்சத்து ஆகியவற்றை மண்ணிலிருந்து வேருக்கு நகர்த்தி கொடுக்கின்றன. வேர் உட்பூசணங்கள் வேரை சுற்றி வலை போன்று பரவியிருப்பதால் வேரை தாக்கும் பூஞ்சான நோய்களிலிருந்து பயிர்களை பாதுகாக்கின்றன. வேர் உட்பூசணங்கள் கட்டாய கூட்டு வாழ்க்கை வாழ்வதால் பரிசோதனை கூடங்களில் செயற்கை முறையில் இவைகளை வளர்க்க முடியாது. வேர் உட்பூசணங்களை அதிக அளவில் உற்பத்தி செய்வதற்கு சோளம் அல்லது மக்காச்சோளம் வேர்களில் அதை வளரவிட வேண்டும். இவற்றை வளர்ப்பதற்கு வேர்மிகுலைட் பயன்படுத்தப்படுகின்றது. விவசாயிகள் உபயோகத்திற்கு சோளம் அல்லது மக்காச்சோளம் வேர்களில் வளர்ந்த வேர் உட்பூசணங்கள் விற்பனைக்கு கொடுக்கப்படுகிறது. வேர் உட்பூசண உரம் இடும் முறைகள்: நாற்றங்கால் பயிர்களுக்கு ஒரு சதுர மீட்டருக்கு 100 கிராம், பாலித்தீன் பை கன்றுகளுக்கு ஒரு பைக்கு 5 முதல் 10 கிராம், கன்றுகளை நடும் பொழுது ஒரு குழிக்கு 25 கிராம், வளர்ந்த மரங்களுக்கு ஒரு மரத்திற்கு 50 முதல் 200 கிராம். செம்மை நெல் சாகுபடி SRI பாய் நாற்றங்கால் 100 சதுர மீட்டருக்கு 5 கிலோகிராம். இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.